வணக்கம். நாம் எல்லாரும் பெருமாள் கோயிலுக்கு போவோம். அப்படி போகும்போது சின்ன சின்ன செயல்களில் மாற்றுங்க, நல்ல கைமேல் பலன் கிடைக்குங்க. முதல்ல கொடிமரத்தை வணங்கிட்டு உள்ளே போய் தா தாயாரை முதல்ல சேவிங்க. அவங்கக்கிட்ட ம என்ன குறை இருந்தாலும் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சக்கரத்தாழ்வாரை போய் சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்ரீதேவி பூதேவியுடன் வீற்றிருக்கும் பெருமாள் கிட்ட போய் எனக்கு வீடு கட் அங்கே பூ பூதேவியும் இருக்காங்கல்ல, அதனால் வீடு கட்டணும், என் பிள்ளைங்க நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும், எனக்கு நோயின்றி வாழணும், செல்வ செழிப்போடு வளரணும், இப்படி சேவிச்சுக்கிட்டு அங்கே அங்கே அவர்கிட்டே சொல்லுங்கள். இந்த மாதிரி எல்லாம் முடிஞ் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே தீப விளக்கு இருக்கும். அதில் நூற்றி எட்டு விளக்கு, ஆயிரத்தெட்டு விளக்கு, அது உங்கள் இஷ்டம். எந்த விளக்குனாலும் இல்லை ஒரு விளக்குனாலும் நான் வந்து ஏற்றுறேன் அப்படின்னு மனமார சேவிச்சுக்கிட்டு வேண்டிக்கிட்டு வாங்க. அவங்க கொடுக்குற துளசியை பிரசாதமாக கொடுப்பாங்க. நம்ம ஒரு துளசி மாலை கட்டி போடுங்க. இல்லை ஒரு கொஞ்சம் துளசி, அது கைப்பிடி அளவு க துளசியாவது கொடுங்க. அவங்க திரும்பி துளசியை பிரசாதமாக கொடுக்கும்போது அதை பத்திரமா கொண்டுட்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சு நம்ம பணம் எங்கே வைக்கிறோமோ அந்த இடத்துல வச்சிங்கன்னா உங்கள் பணம் பன்மடங்கு உயர்வதை நீங்களே உணர்வுங்க. பத்து ரூபா பெருமாளுக்கு போட்டால் அது நமக்கு நூறு ரூபாயாக திரும்பி கிடைக்குங்க. அவர் உண்டியல் நிறைஞ்சா நம் உண்டியல் தானாக நிறைஞ்சிரும். அங்கே உட்காராதீங்க. பெருமாள் கோவிலில் மட்டும் உட்காரக்கூடாது. நம்ம அப்படியே ஸ்ரீதேவியோடையே நம்ம வீட்டுக்கு வந்துடணும். மகாலட்சுமி நம்ம இல்லத்தில் குடியேறுவாள். நன்றி, வணக்கம்.